எந்த நிலையிலும் தெய்வத்தின் துணை யாருக்கு இருக்கும் எந்த நிலை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தால் கூட எனக்கு தெய்வத்தோட துணை இருக்குன்னு யாரால் சொல்ல முடியும் ஒரு நல்ல யோகியாக தான் சொல்ல முடியும் சாதாரண பக்தனால் சொல்ல முடியாது மகான்களால் தான் சொல்ல முடியும் ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் அப்புறம் வந்து கல் கட்டி அவரை கடல்லையே விட்டாங்க அப்போது நம்மளை மரியாதை அந்த என்ன பண்ணியிருப்போம் செத்து போயிருப்போம் மோஸ்ட் தண்ணறி ஆனால் அந்த கடலில் கூட அவர் என்ன சொன்னார் ஹாலி இது நீ செய்யலைப்பா மனுஷன் செய்ததில்லை கடவுள் செய்கிறாருன்னொன்னே கற்று எடுத்துக்கணும் கரையறி வந்தார் பட்டினத்தார உதனியில் கழுகு மரம் ஏற்றுறாங்க மத்திய பேருதில் அப்போ அவர் சொல்கிறாரு இந்த கழுகு மரம் வந்து சாதாரண மனுஷனால் எனக்கு தண்டனை கொடுக்க முடியாது நான் இந்த ஊன் உடலை எடுத்து ஒரு பாவம் நான் செய்தது இல்லை ஆனால் இது முன்பிரிவில் நான் என்ன பாவம் செய்தனோ தெரில அதுக்கு தண்டனை வந்து நீ தான் தர இங்கன்ற மனிதன் கொடுக்குறான்னு சொல்லலைங்க அதனால் அந்த கழுகு மரமே எஞ்சி போதும் அதனால் மகான்களை யாராலும் அழிக்கவும் முடியாது மகான்கள் எந்த கஷ்டத்தையும் அவங்க நின்று கலங்குறதே கிடையாது நடக்கும் போய்போ நம்ம ஆசிரமத்துக்கு வர்றாங்க கால் வரல சமையல் சுழுகு பிடிச்சி நேற்று ஜுரம் வந்துச்சு டயர்ட் ஆகி போச்சு வர முடியலன்றார் அப்பர் காலாஸ்திரிக்கு போகிறாரு போக முடியல தவழ்ந்துன்னு போகிறாரு ஏன் விரி இறைவனை அடையணும் அதுதான் அந்த மாதிரியான வெறி யாருக்கு வரும் எந்த நிலையிலேன்னா மகான்களுக்கு மட்டும்தான் வரும் சராசரி மனுஷனுக்கு வராது மனுஷன் சந்தோஷமாக இருந்தால் கடவுளுக்குறாருன்னு நினச்சிப்பான் கொஞ்சம் கஷ்டம் வந்துச்சுன்னா கடவுளை திட்ட ஆரம்பிச்சிருவான் இதுதான் மனுஷனுடைய செயல்பாடுப்பா சொல் அப்போ சாதாரண மனுஷனால அந்த மாதிரி தைரியமா இருக்க முடியாது சந்தோஷமா இருந்தா கடவுள் மேல நம்பிக்கை வரும் ஆனா சந்தோஷம் போய் துக்கம் வந்துச்சுன்னா கடவுள் நம்பிக்கை போய்டும் பயந்தே வாழ்வோம் இதுதான் சராசரி மனுஷனுடைய வாழ்க்கை அப்ப அவங்களுக்கு தைரியம்னா அவங்க என்ன மாதிரி யோகி ஆகணும் நல்ல யோகி ஆனா அவனுக்கு தைரியம் வரும் நாலு பேர் சேர்ந்து அடிச்சா கூட அடிச்சிட்டு போகணும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் ராமகிருஷ்ணன் பெரு ரமணர் வந்து ஆசிரமத்தில் இருக்கிறார் ஒரு மூணு திருடனுங்க போடுறானுங்க பொங்கல் ஆசிரமத்தெல்லாம் உடைக்கிறானுங்க உடைக்கும்போது அவர் சொல்கிறாரு பூடகர்வங்கள சொல்கிறாரு டேரே அவனுங்க எல்லாத்தையும் ஆட்சி உடைக்கிறானுங்க இந்த கற்பனை ஆட்சிட்டு போகிறாங்க எதை இவர் ஆட்சியில் போகிறாங்கன்னு யோசிக்கல அவர் இவர் வச்சுக்கிற நாயை ஆட்சிட்டு போகிறாங்கன்னு ஒத்துப்படுறாரு இந்த கற்பனை ஏற்றன்னு போய் எங்கன்னா அப்படி மரபாக வச்சுக்கடா அப்படின்றாரு அவனுங்க எல்லாத்தையும் அடிச்சா ஒட்டானுங்க ஹேய் இந்த கவலை நாள் போடுங்கடான்னு போடுறான் கால் மேலே போடுறாங்க அவரையும் அவர் ஒரு மகான் அவர் நினைச்சிட்டா நாலு பேரையும் பத்பமாக இருக்க முடியும் அவரால் ஆனால் அவர் செய்யலை ஏந்தமா அவன் அறிவு இல்லாத செய்கிறான் அப்படின்னு நினைச்சிட்டாரு இதான் மகானுடைய தன்மை அதில் ஒற்றை என்ன பண்ணிட்டான் ஓடி போய் மணிக்கார கூப்பிடும் ஓடின்ட்டான் போலீஸ் எடுத்துக்கணும் இது இவர் அடிப்பட்டாரு ஆசிரமத்தையும் ஒட்டிட்டான் இவர் நம்மள அந்த என்ன பண்ணுவான் இன்னும் நாலு போலீஸ்கார்கிட்ட போய் ரிப்போர்ட் நாலு ஸ்டேஷனில் ரிப்போர்ட் கொடுத்து பிடிச்சி கொடுக்கணும்னு அவர் சொல்றாரு ஏடா அவனுக்கு புத்தி இல்லையாடா அவன் தான் புத்தி இல்லாமல் அந்த ஆசிரமத்தெல்லாம் எல்லாம் அவன் லெவலுக்கே என்ன இறங்கி போய் சொல்லி அவனை புச்சி கொடுன்னு சொல்றிய போட்டன்டானு போலீஸ்காரனை சொல்லி திருப்பி அமைச்சர்றாரு இதான் மகான் மகானுக்கும் சராசரி மனுஷனுக்கும் இதான் வேறுபாடு அதனால மகானால் தான் அந்த தைரியம் வரும் மனுஷனுக்கு வராது வந்து சந்தோஷமா இருப்பான் இடிஞ்சு ஊந்துடுவான் தன்மை மதுரையில் மாணிக்க வாசகரை அரசன் வந்து தண்டனை கொடுக்குறாங்க இது இல்லை காவிரி ஆற்ற அடைக்கணுன்றதுக்காக பிட்டுக்கு மனுஷன் வந்து சிவகர்ம வர்றாரு பிட்டுக்கு மனுஷன் வந்து அந்த பிட்டை சாப்பிட்றாரு அப்போ யாருக்குமே தெரியல அந்த சுவை என்னன்றது ஆனால் அவர் அடிப்படும் போது எல்லா உயிர் மேலேயும் அந்த அடி விழுந்தது அடி மட்டும் எல்லாருக்கும் தெரியுதுன்னா அப்ப அந்த சுவை மட்டும் அவர் சாப்பிட்டா சுவை மட்டும் யாருக்கும் தெரியல அது என்ன காரணம் இது என்ன அந்த சுவை வந்து அவர் நாக்கு சாப்பிட்டது ஆனா அவரை சுமகரம் தான் உலகத்துல இருக்கிறவங்க எல்லாம் சிவபெருமான சுமந்தும் தெரியறவங்க தான் இந்த உடல் தானே நந்தி நீ நீச்சுக்குது இந்த உடலெல்லாம் எல்லாம் நந்தி தானே உள்ள இருக்கிறது தானே சிவம் இந்த நந்தி மேலே அவர் அடிச்ச உடனே உலகத்தில் இருக்கிற நந்தி உடல் மேலெல்லாம் அடிபட்டுது ஆனால் அவர் சாட்டை சுகாதாரத்தை போகாது அது அவரோட போயிடும் அது அதனால் அந்த பிட்டுக்கு மண் சுமந்த அந்த அடி மண் சுமக்கள்ட்டு மண்ணை வந்து சாட்டையில் அடிக்கும் போது அதை ஊரில் மதுரையில் இருக்கிற அத்தனை பேர் உடம்புலையும் அந்த காயம் பட்டுது காரணம் என்னன்னா எல்லாருக்குள்ளவும் கடவுள் இருக்கிறான்னு காட்டுறதுக்கு அடையாளம் தான் அது கல்வி அப்போ இன்பம் வரும்போது கடவுளை பற்றி நினைக்க மாட்டாங்க ஐயா அப்போ அந்த விஷயம் ஆ நினைப்பான் நினைப்பா ரெண்டு விஷயத்தில் நினைப்பான் எப்படி நினைப்பான் துன்பம் வரும்போது நினைப்பான் அடுத்த வேலைக்கு வழி இல்லையா கடவுளை என்ன இப்படி விட்டுட்டேன்னுவான் இன்பம் வரும்போது சொல்லுவான் இவ்வளவு சேர்த்து வச்சுக்கிறேன் இதை பாதுகாக்கணுமே கடவுளே நினைப்பான் ஆனா கடவுளை உண்மையா நேசிக்கிறது கிடையாது எது போனாலும் பரவாயில்ல எது வந்தாலும் பரவாயில்ல எனக்கு கடவுள் ஓணுன்ற எண்ணம் யாருக்கும் இல்லை வந்ததுன்னா அதை காப்பாற்றுறது கடவுள் ஓணும் போயிடுச்சுன்னா வர்றதுக்கு கடவுள் போகணும் இந்த ரெண்டு வகையில் மனுஷன் வாழ்ந்து தெரியலாம் ஆனால் எது போனாலும் பரவாயில்ல எது வந்தாலும் பரவாயில்ல கடவுளே கெதி ஒரு விஷயம் மாணிக்க மாணிக்கவாசுகிற இது தாய்மான் சுவாமி ஒரு ஜம்மீன் கிட்ட கனக்கு அவர் அன்னாடம் வந்து திருச்சி மலைக்கோட்டை தாய்மான் சாமிக்கு கோயிலுக்கு போயிட்டு தான் மற்ற வேலையெல்லாம் செய்வார் அப்போது அந்நாடு அவர் போகும்போது அந்த காலம் அவருக்கு போக முடியல உது இதை என்ன பண்ணுறான் ஏன்னா இந்த மனுஷனுடைய குணத்துக்காக இதை சொல்கிறேன் எதுவுமே உண்மை தெரியாது எப்படி ஒன்றாலும் பேசிவிட்டு வாங்குவேன் மண்ணை என்ன பண்ணுறான் குளிரில் போகிறே நீ ஜம்மீன் குளூரில் போகிறப்ப இந்த சால்வையை போட்டி போனேன் கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சால்வையை கொடுக்குறாங்க யாருக்கு தாய்மான் சுவாமிக்கு தாய்மான் சாமி இந்த சால்வையை போயிட்டுன்னு கோயிலுக்கு போறார் போயிட்டு வரும்போது பார்த்தா ஒரு குப்பை தொட்டி ஓரம் ஒரு பிச்சை காட்சி புல்லூரில் உருள்ல எடுத்துகிட்டு நிற்கு உட்கார்ந்து தாய்மான் சாமி பார்த்தாச்சு உலக உதிரில் அந்தம்மா பார்த்துக்கிறாங்க நமக்கு எதுக்கு இந்த சால்வை அப்படின்ட்டு இந்த சால்வையை எடுத்து அந்தம்மா மேலே போட்டுட்டு போயிட்டார் இத சில கல்லணங்கள் இருக்கிறானுங்களா ஊரில் எப்பவுமே எதுவுமே எந்த உண்மையுன்னு தெரியாமல் பேசுவேன் அவன் என்ன பண்ணிட்டான் போய் ஜமீன்தார்கிட்ட சொன்னான் சாமி சாமி நீ என்னமா அவன் குளூரில் போகிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு சால்வை கொடுத்த அவனுக்கு பொம்பளை சொக்கு ஜாஸ்தி அவன் அந்த சால்வை அந்த பொம்பளைக்கு கொடுத்துட்டான்ட்டான் ஏன்னா மனுஷன் எப்போவுமே உண்மையை உணர்த்து எது ஒன்றா அவன் கண்டதே காட்சி கொண்டதே போலம்னு போடுவேன் எது உண்மை எது போய் ஆராய்ண சக்தி கிடையாது இவனுக்கு அந்த மாதிரி இந்த மனிதனுடைய செயல்பாடுகள் இவனுக்கு சாதகமாக இருந்தாலும் எடுத்துக்குவான் பாதகமாக இருந்தாலும் இருப்பான் கடவுள் அப்படிப்பட்டவன் இல்லை அவன் பாதகத்துக்கும் உட்பாடுறதில்லை சாதகத்துக்கும் உட்பாடுறவன் இல்லை கடவுள் தனித்து நிற்கிறவன் அந்த தனித்து நிற்கிறவனை நீ தனித்து போய் தான் அடைய முடியுமே தவிர உன் சுயநலத்தால் இறைவனை எவனாலையும் அடைய முடியாது அதுதான் கடவுளுடைய வழிபாடு அந்த மனோதைரியம் வந்தாலும் வரட்டும் போனாலும் போகட்டும் இறைவன் வேணையான் எனக்கு கடவுள் ரொம்ப கொடுத்தாருங்க அப்படின்னுவான் ஒருத்தன் ஒருத்தன் கடவுளை ஊர்ந்து ஊந்து கும்பிட்டியான் பிச்சை எடுக்க என் கடவுள் இது ரெண்டுக்குமே கடவுள் காரணமே கிடையாது ரெண்டுக்கும் காரணம் நீயே உன் கர்மாவே இந்த ரெண்டு காரணத்தும் கடவுள் மேலே போடுவான் பழி மனிதனுடைய செயல்பாடுகள் எப்படின்னா இவனுடைய ஈழாமையே விதி மேலே போடுவான் இல்லை கடவுள் மேலே போடுவான் இவன் மேலே போட்டுக்கவே மாட்டான் நான் செய்த முட்டால் தானும் சொல்லவே மாட்டான் இதனால அந்த தைரியத்தை இழந்தான் மனுஷன் அப்போ எப்போ அந்த அறிவு அவங்களுக்கு வரும் யோகி ஆனா வரும் உண்மையான யோகியா இருந்தான்னா வரும் அந்த யோகி ஆகிற வரைக்கும் இவனுக்கு அந்த இது அந்த தெளிவு வராது இப்போ பல பேரோடய வாழ்க்கையில் சில காலகட்டம் ஏற்படும் அது என்னென்னா அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை வரும் நம்ம பண்ணுறது சரியாக தப்பா இல்லை அடுத்து என்ன பண்ண போகிறோம்னே தெரியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது சரி அவங்க அந்த நிலையை அவங்க எப்படி ஃபேஸ் பண்ண முடியும் பண்ணவே முடியாது ஏன்னா என்ன பண்ண போறோன்னு தெரியாத போது அவன் குழம்பிட்டான்னு அர்த்தம் அவன் குழம்பிட்டதுக்கு அப்புறம் ஒன்றுமே தெளிவு எந்த செயல் செய்தாலும் தெளிவான செயலை செய்ய முடியாது இதை நான் செய்வேன் சரியா தப்போ அப்படின்னு துணிவு இருக்கிறவன் செய்தால்தான் அது சரியாக ஆகலாம் தோல்வியாகவும் அடையலாம் ஆனால் அந்த தெளிவு இல்லாதவங்க செய்வதெல்லாம் தோல்வி தான் அடையும் அப்போ தெளிவாக இருந்தால்தான் ஒரு முடிவு எடுத்து செய்ய முடியும் எல்லா எல்லா நேரத்திலையும் ஒரு முடிவு எடுக்கணும் அது தெளிவானதாக இருக்கணும் அந்த முடிவு நான் இதை செய்கிறேன் அதில் வெற்றி பெற்றாலும் பரவாயில்ல தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ற நெ செயலோட நினைவோடு போய் செய்தான்னா வெற்றி பெறுவோம் ஆனால் இதில் நான் வெற்றி பெறணும் இல்லை தோல்வி அடையக்கூடாதுன்னு சொன்னால் தோல்வி அடைஞ்சான்னா தோண்டு போயிடுவோம் அதனால் எந்த செயலாக இருந்தாலும் உலகத்தில் உனக்கு ஆயிரம் செயல்கள் செய்யணுன்னு ஆசைகள் உண்டு உனக்கு இறை உனக்குன்னு சில செயல்களை வசத்து வச்சுக்கிறோம் அதுக்குள்ளே தான் நீ உலாவ முடியுமே தவிர அதை கடந்து உன்னால் உலாவே முடியாது ஆனால் நீ என்ன நினச்சிடற இதை நான் செய்தேன் நான் செய்தேன் நான் செய்தேன்னு ஊரெல்லாம் நம்ம ஒரு செயலுமே செய்ய முடியாது உனக்கு இருக்கிற ஆசை எனக்கு இருக்கும் நீ ஒரு பணக்காரனாக இருக்கிற நான் பணக்காரனாக இருக்கணும்னு ஆசை வராதா ஆனால் முடியலையே எல்லா முயற்சிகளும் விட அறிவு எனக்கு ஜாஸ்திக்குது விட திறமை எனக்கு ஜாஸ்திக்குது ஆனால் நான் செய்வதெல்லாம் தோல்வி காரணம் என்ன இறைவன் எனக்கு வகுத்துது என்னுடைய விதி வகுத்தது அதுக்குள்ள அந்த தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் பயணம் ஆகுமே தவிர அதை கடந்து இவன் நினைப்பெல்லாம் செயலாகாது எவனுக்கும் நினைப்பெல்லாம் செயலாகிடுச்சுன்னா கடவுளுக்கு அங்கே வேலை இருக்காது அப்போது நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பயின்றதே லாபத்தை மட்டுமே கணக்கு பண்ணி வேலை தான் பயம் வருது ஆமாம் வெற்றி தோல்வியை கணக்கு பண்ணாமல் வேலை செஞ்சாங்கன்னா பயம் பயம்ன்றதே இல்லை வராது காரணம் ஒரு சொல் செய்கிறேன் எனக்கு இவ்வளோ ஓணுங்க அதனால் நான் இவ்வளோ கடை வாங்கி போடுறேங்க அப்படின்னு செய்யும்போது அது தோல்வி அடிஞ்சிட்டா உன் மரணத்தில் எதுவுமே விடும் என்னுடைய செயல் செய்கிறேங்க அது வெற்றி அடிட்டோம் தோல்வி ஆடிட்டோன்னு போனீங்கன்னா அந்த பயமும் கிடையாது மரணமும் கிடையாது அங்கே நம்ம செய்யறது சரியா தப்பான்னு மட்டும் யோசிக்கணும் அதை மட்டும் யோசிக்கணும் நான் சரியா செய்யணும் இறைவா எனக்கு துணை இருக்கணும் எந்த செயல் ஒரு ஒரு ஸ்டெப்பு நீ இந்த பூமியில எடுத்து வைக்கணும்னாலும் கடவுளுடைய துணை இல்லாத எந்த கொம்பனாலையும் வைக்க முடியாது இந்த கால் அதை விட்டு நவுறாது அப்போ இறைவனுடைய கருணை இறைவனுடைய அருள் இறைவனுடைய சக்தி எனக்கு வேணும் இறைவா எனக்கு ஆதரவு கொடு நான் ஒவ்வொரு செயலையும் செய்யணும் அது நாலு பேருக்கு உபயோகப்படுறான் எனக்காக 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 செய்யும்போது போது உனக்கும் உனக்கும் தொடர்பாக இருந்து போய்டும்